ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிரட் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மீதமான பிரெட் இருந்தால் அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் கீழே தூக்கி போடாமல் இந்த மாதிரி தோசை செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு 3 பிரெட் ஸ்லைஸ் வந்து மீதமாக இருக்குது, அதை வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா சும்மா ரஃப்பாக பிச்சு போட்டுட்டு நம்ம வந்து இதை வந்து ரவை மாதிரி அடிக்க போகிறோம். இதை பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரவை வந்து சேர்த்துக்கிறணும். 4 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு. நல்லா இது ரவை தோசை மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 4 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி, சில்லி ஃப்ளேக்ஸ், இத்தாலியன் சீசனிங் இது ரெண்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது ரெண்டும் வேணான்னா நீங்கள் சீரகம் மட்டும் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இது சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இத்தாலியன் டைப்பில் நல்லாயிருக்கும் தோசை. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி ரவை தோசை பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ரவை தோசை பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு பேன் வச்சு சூடானோடனே அதில் லைட்டாக ஆயில் வந்து நல்லா இது பண்ணிவிட்டு நம்ம ரவை தோசை மாதிரி இதில் வந்து ஊற்றி எடுத்துக்க போகிறோம். நல்லா அழகாக ஓட்டை ஓட்டையாக வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தோசை. குழந்தைங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும் இந்த தோசை. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே தோசையை வந்து எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சு. இப்போ சுவையான பிரட் தோசை தயார். மாவு இல்லாத நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி கூட செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிடுங்க.